Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு தீங்கிழைத்தவர்களும் துரோகங்களை செய்தவர்களுக்கும் சரியான தண்டனையை நீ கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்தில் நீ கேட்டாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன் மனதை காயப்படுத்தியவர்களுக்கும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கும் என்ன தண்டனை கொடுக்கப் போகிறேன் என்பதை உன்னிடத்தில் தெளிவாகவே சொல்லிவிடுகின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். இறுதியில் உன் கேள்விகளுக்கான ஒரு விடை நிச்சயமாக கிடைக்கத்தான் போகிறது. உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ ஆதங்கத்தில் இருக்கிறாய் அல்லவா? அப்பா, உன்னை வணங்காத நாளில்லை, ஆனாலும் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரவில்லையே. மாறாக நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே வருகிறதே. என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை. சில நேரங்களில் ஒரு முடிவுக்கு வந்துவிடலாமா என்று கூட நினைத்து விடுகின்றேன். இன்றோ நாளையோ என்றாவது உன்னுடைய பிரச்சனையை எல்லாம் தீர்த்து என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுவீர்கள் என்ற நம்பிக்கையில்தான் தினமும் என் முடிவினை நான் தள்ளி போட்டு கொண்டே வருகிறேன். ஆனாலும் எனக்கு ஒரு நல்ல முடிவை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று மனதார என்னிடத்தில் நீ வேண்டினாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கேள்விகளுக்கான பதிலை நான் இப்பொழுது கொடுக்கத்தான் போகின்றேன். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்படுத்திய அத்தனை நபர்களுக்கும் ஒரு தண்டனையும் கொடுக்கப் போகின்றேன். உனக்கு இந்த அப்பாவின் மீது எந்த அளவிற்கு நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவிற்கு உன்மேல் எனக்கு பாசம் இருக்கின்றது. இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் சூழ்நிலை காரணமாக உன்னை அறியாமலேயே நீ அனுபவித்து வந்து விட்டாய். நீயாக எதையும் தேடிச் செல்லவில்லை. நீ நல்லது செய்ய போய்தான் உனக்கு இத்தனை கஷ்டங்களும் வந்தது என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கர்ம வினைகளையும் பாவ கணக்கினையும் நீ தீர்க்க வேண்டியது இருந்ததனால்தான் இத்தனை காலமும் உனக்கு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தொடர்ந்து இருந்தது. இதுவெல்லாம் உனக்கு தீரக்கூடிய நேரமும் காலமும் வந்துவிட்டது என் அன்பு குழந்தையே. அதற்கு அப்பாவிற்கு உன்னுடைய ஒத்துழைப்பு தேவை. அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன் மனதை மட்டும் அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான குழப்பங்களையும் உன் மனதிற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை உனக்கு வெகு விரைவில் மாறப்போகிறது. அதன் பிறகு உனக்கான வெற்றி உன்னிடத்திலே வந்து சேரப்போகிறது. இந்த அப்பா கூறியது எல்லாம் உன் எதிர்கால வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. இதுவரை நான் உனக்கு கூறிய வாக்குகள் எல்லாம் நடக்காமல் போனது இல்லை அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உண்மையான அன்பும் உழைப்பும் உன்னுடைய மதிப்பும் தெரியாத மனிதர்கள் இடையில்தான் நீ இப்பொழுது அகப்பட்டு கொண்டு தவித்து கொண்டிருக்கின்றாய். அவர்களை பற்றி எல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம். நான் உன்னோடு தான் துணையாக எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றேன். நீ உன்னுடைய கடமைகளை மட்டும் நாள்தோறும் செய்து வா. உன் உள்ளத்தில் எந்த குழப்பமும் வந்தாலும் அதையெல்லாம் நல்வழிப்படுத்தி உன்னை நல்ல பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டியது இந்த அப்பாவினுடைய பொறுப்பு.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் தீரக்கூடிய நாளும் வந்துவிட்டது. உன்னுடைய கேள்விகளுக்கு எல்லாம் நல்லதொரு விடை கிடைக்கத்தான் போகிறது. நான் உன்னோடு இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. இதுவரை யாரெல்லாம் உனக்கு துன்பத்தை கொடுத்தார்களோ அவர்களெல்லாம் இப்பொழுது வரை நன்றாக இருப்பது போல ஒரு தோற்றம் உனக்கு தெரிகிறதல்லவா? கெட்டதை செய்கின்றவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள், நான் மட்டும் இப்படி கஷ்டப்படுகிறேனே என்று நீ கவலையோடு என்னிடத்தில் கண்ணீர் விட்டாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அவர்கள் எல்லாம் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்போது நல்ல நிலையில் இருப்பது போல தோன்றினாலும் வெகு விரைவிலேயே கீழே விழுந்து விடத்தான் போகிறார்கள். ஆனால் என் குழந்தை, நீயோ விருட்சத்தை போல வேரூன்றி நிற்கத்தான் போகிறாய். உன்னுடைய வளர்ச்சியை எல்லோரும் அண்ணாந்து பார்க்கத்தான் போகிறார்கள். எத்தனை இழப்புகள் வந்தாலும் நீ சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. நான் உன்னோடு இருந்து உனக்கான அடித்தளத்தை நான் வலுவாக உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தரத்தான் போகிறாய். அது அதன் மூலம் வருகின்ற நன்மை உனக்கு மட்டுமல்ல உன்னுடைய சந்ததிகளுக்கும் உன்னுடைய உறவுகளுக்கும் கிடைக்கத்தான் போகிறது. உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் எல்லாம் வெகு விரைவில் துன்பங்களை எல்லாம் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். அவர்கள் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் பார்த்து நீயாகவே அவர்கள் மீது இரக்கப்படத்தான் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, அவரவர்கள் செய்த வினைகளுக்கான பலன் அவரவர்கள் அனுபவிக்கத்தான் வேண்டும் அல்லவா? உனக்கு இத்தனை நாளும் இவர்கள் செய்த துரோகங்களும் உனக்கு கொடுத்த மன உளைச்சல்களும் அவர்கள் உறங்க விடாமல் செய்ய போகிறது. இனி அவர்கள் செய்யக்கூடிய எந்த காரியங்களிலும் அவர்களுக்கு மன நிம்மதி என்பது இல்லாமல் போகிறது. என் அன்பு குழந்தையே, அவர்களுடைய இல்லத்தில் இனி எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடக்கப் போவது இல்லை. இதுவரை அவர்களின் வாழ்க்கையில் இருந்த நிம்மதி காணாமல் போகத்தான் போகிறது. உனக்கு துரோகத்தை செய்த ஒரு நபர், அதுவும் உன்னை வீழ்த்திவிட வேண்டும், நீ எழுந்து நடமாடக்கூடாது என்று சொன்ன ஒரு நபர், தானாகவே அந்த தண்டனையை அவர்கள் அனுபவிக்கப் போகிறார்கள். இந்த தண்டனை எல்லாம் அவர்கள் உனக்கு செய்த துரோகங்களுக்காக மட்டுமல்ல, உன்னுடைய வேதனைகளைக் கண்டு அங்கே சந்தோஷப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, கொண்டாடி குதூகலம் போட்டார்கள். இதுவெல்லாம் தான் அவர்களுக்கு இப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தப் போகிறது. என் அன்பு குழந்தையே, இப்படியான சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய் அல்லவா? உன்னுடைய மனம் பக்குவப்பட்டு விட்டது. அதனால் இனி உனக்கு நன்மையை தவிர வேறு எந்த ஒரு செயலும் நடக்கப் போவது இல்லை. உன்னுடைய நல்ல எண்ணங்களும் உன்னுடைய குணமும் இந்த அப்பாவிற்கு நன்றாக தெரியும் அல்லவா? நான் எப்பொழுதும் உன்னை பாதுகாப்பதற்காகவே உன்னுடனே இருக்கின்றேன். அதனால் நீ எப்பொழுதும் கவலைப்படாமல் இரு. உனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கத்தான் போகிறது. அதை அவர்கள் பெற்றுக்கொள்ளத்தான் போகிறார்கள். இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீ நம்பிக்கையோடு நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து வா. உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். என்னை நம்பிவிட்டாய் அல்லவா? நான் இருக்கும்பொழுது நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். யாரும் உனக்கு எந்த ஒரு தீங்கினையும் அவ்வளவு எளிதில் செய்துவிட முடியாது.
எப்பொழுதும் உன்னுடைய தன்னம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். இனி வரக்கூடிய தடங்கல்களும் கஷ்டங்களை எல்லாம் அதை கொண்டுத்தான் நீ தகர்த்தெறிய போகிறாய். உன்னுடைய வாழ்வில் அற்புதங்களும் அதிசயங்களும் இனி நிகழத்தான் போகிறது. கூடிய விரைவிலேயே உனக்கு மிகப்பெரிய நல்ல செய்தியினை கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகின்றேன். அது உனக்கு சாதகமாகவும் நன்மையாகவும் தான் இருக்கும். நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு நான் அதிகமாகவே தரப்போகின்றேன். என் அன்பு குழந்தையே, இத்தனை நாளாக உன்னை தொடர்ந்து வந்த போராட்டங்களும் சோதனைகளும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் இந்த அப்பா உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை அவர்களாகவே உணர்ந்து கொள்ளப் போகிறார்கள். அதன் பிறகு யாரும் உனக்கு எந்த ஒரு தீங்கினையும் செய்ய வேண்டும், ஒரு துரோகத்தை செய்ய வேண்டும் என்று மனதார கூட நினைக்க மாட்டார்கள். உன்னை விட்டு ஒதுங்கிச் செல்லவே உன்னை பார்த்து, ஏனென்றால் தீய எண்ணங்கள் கொண்ட ஒருவரை ஒரு பொழுதும் நான் உன்னிடத்தில் அனுமதிக்க மாட்டேன். உன்னுடைய கடந்த கால நினைவுகளை எல்லாம் தீயில் போட்டு எரித்துவிடு. எதிர்காலத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. நீ எப்பொழுதும் உனக்கான ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நல்ல விஷயங்களை மட்டுமே கொடுக்கும். இந்த நம்பிக்கையானது உனக்குள் இருக்கும். அது இருக்கும் வரை என் குழந்தை நீ எத்தனை இப்பொழுது எண்ணி நீ உண்மையான என்னை வணங்கப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியுமல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? நீ மனம் உருகிய இடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பாவிடத்தில் மன உறுதியாய் கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, ஆசையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பாவினுடைய முதல் கடமையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றித் தராமல் போய்விடுவேனா என்ன? நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பாவினுடைய பொறுப்பாகும். எனவே அப்பாவிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பா கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கி விடமாட்டேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கின்றாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகின்றேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவே அறிமுகமானவர்களாக கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்யப் போகின்றேன். இனிமேல் நீ செய்யப் போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த அப்பா நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகிறேன். இதற்கு முன்பு எதற்கெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ அதற்கான நல்ல மருந்தை நிச்சயமாக என்னிடத்தில் பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலேயே இந்த அப்பா கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைப்பட்டு நின்றதோ அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.